அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வந்து அடுத்தடுத்து டெல்லிக்கு போறாங்க. எப்படி சார் பாக்குறீங்க? அந்த கூட்டணி அமையுங்களா 26ல?
அதே மாதிரி அது தேசிய ஜனநாயக கூட்டணி 26ல் ஆட்சி அமைக்கும். அப்போ வந்து மதுக்கும் ஊழலுக்கும் மொத்தமாக கூட முற்றுப்புள்ளி வைப்போன்ற மாதிரியும் அமித்ஷா சொல்லியிருக்காரு.
அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது அதிமுகவை இருந்து அமித்ஷா திமுகவை மாறிடுச்சு. அது ரொம்ப மிக விரைவில் அதுக்கான இணைப்பு நடக்கும்னு நினைக்கிறேன். அது இணைப்பு விழா எப்பொழுது இணைப்பு நடத்தியிருக்கலாம். அவங்க தேவையில்லாமல் எதுக்கு போய் இங்கேருந்து போய் பார்த்துட்டு வர்றதுக்கெலாம் வந்துட்டு தேவையில்லாமல் எதுக்கு இங்கே ஒரு வச்சிட்ருக்குன்னு தெரியலை. அவங்க இணைப்பாக நடத்துறது ரொம்ப இதுவாக இருக்கும். இப்போ எல்லா தலைவர்களுமே பாஜகவுடைய தலைவராக இருக்க அமித்ஷா அவர்களை பார்ப்பதற்காக எடப்பாடி போகிறாரு, பின்னாடியே செங்கோட்டையன் போகிறாரு, அதோட தம்பிதுரை டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால் அவர்களை பொறுத்த மட்டும் இல்லை, ரிப்போர்ட் பண்ணுறதுங்கிறது அமித்ஷா அவர்களிடம் ரிப்போர்ட் பண்ணுற கட்சியாயிருச்சு அந்த கட்சி. அதனுடைய விளைவாகத்தான் அதிமுக மிக வேகமாக மக்களிடம் தன்னுடைய நம்பிக்கையை இழந்து வருகிறது. இவ்வளவு வேகமாக நம்பிக்கை இழக்குங்கிறது வந்து யாரும் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ வேகமாக அதிமுக நம்பிக்கை இழந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு ஏற்றபடி தவெகவினுடைய வளர்ச்சியும் அதிமுகவினுடைய வாக்காளர்கள் தவெகவை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா உருவாகிக்கிட்டு இருக்குது.